Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அறிவிப்பில் அலுவலக உதவியாளர், மின் பணியாளர், நூலகர், ஓட்டுநர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முழுமையான தகவல்களை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை, அதன் கீழ் வரக்கூடிய அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர். ஸோ இந்த திருக்கோயிலுக்கு தான் இந்த வேலை பதிவானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ ஓகே, இதில் என்னென்ன பதவி, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நூலகர், அதாவது லைப்ரேரியன், அந்த பதவி வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இதற்கான மாத சம்பளம் வந்து 18,500 முதல் 58,600 வரை. ஸோ இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வித் தகுதி மற்றும் நூலக அறிவியலில் பட்டயம் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ மினிமம் வந்து 10th படிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து லைப்ரரி சயின்ஸில் வந்து டிப்ளமோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ அடுத்து வந்து அலுவலக உதவியாளர், office assistant, number of vacancy 1. So இவங்களுக்கான மாத சம்பளம் வந்து 15,900 முதல் 50,400 வரை. ஸோ இவங்க மினிமம் 8th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8th அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து 10th, 12th, diploma, degree படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த வேலைக்கும் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து டிரைவர், ஓட்டுநர் பதவி. இதற்கு மாத சம்பளம் 18,500 முதல் 58,600 வரை. ஸோ குறைந்தபட்சமாக இவங்க வந்து 8th pass பண்ணியிருக்கணும். இலகுரக வாகனம் அல்லது கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், முதலுதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஓராண்டு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த வேலைக்கு மினிமம் வந்து 8th pass பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு லைட் வெஹிக்கிள் அல்லது ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் இருக்கணும். ஃபஸ்ட் எய்டு பண்ணதுக்கு உண்டான ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக உங்களுக்கு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டிரைவிங்கில் வந்து மினிமம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து உதவி மின் பணியாளர். ஸோ இந்த பதவிக்கு வந்து மாத சம்பளம் 16,600 முதல் 52,400 வரை. ஸோ இவங்க வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹெச் சான்றிதழ் பெற்றிருக்கணும். ஸோ ஹெச் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கி வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து மொத்தம் 4 விதமான பதவிகள், அதற்குண்டான கல்வி தகுதி.
ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு, அதை வயது வரம்பு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். ஸோ மினிமம் வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்சம் 45 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 27/1/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து மயிலை கபாலீஸ்வரர் t.hrce.tn.gov.in அப்படின்ற அந்த இணையதளத்துலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு இந்த மாதிரியான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்ட வேண்டியது இருக்கும். அதற்கு கீழே வந்து விண்ணப்பதாரருடைய பெயர், தந்தை பெயர், விண்ணப்பிக்கும் பதவி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, உங்களுடைய மொபைல் நம்பரு, தேசிய இனம் அதாவது நேஷ்னாலிட்டி, சமயம் என்ன மதத்தை சார்ந்தவர், பிறந்த தேதி மற்றும் வயது, ஸோ உங்களுடைய ஏஜ் மற்றும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுபோல் உங்களுடைய கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலான உங்களுக்கு ஒரு தகுதி இருந்தது அப்படின்னா அது பற்றிய தகவல்களை குறிப்பிடணும். முன் அனுபவம், உங்களுக்கு ஏதாவது ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அது பற்றின இதை தகவலை குறிப்பிடணும். நன்னடத்தை சான்று, சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி. ஸோ உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய யார் கொடுத்தாங்க, அவருடைய தகுதி என்ன, அவருடைய பெயர் என்ன, அவருடைய முகவரி என்ன, அந்த தகவலை குறிப்பிடணும். பணி தொடர்புடைய குறிப்பான ஏதேனும் தகவல்கள். ஸோ உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான ஏதாவது ஒரு குறிப்பாக ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த காலத்தை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இது கூட வந்து வயது சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை நகல், கல்வி தகுதி சான்றிதழ் நகல். ஸோ இந்த குறிப்பிட்ட இந்த 3 சான்றிதழ் நகலை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் அப்ளிகண்ட் யாரோ, விண்ணப்பதாரர் யாரோ அவருடைய கையொப்பம், என்ன இடத்துல என்ன தேதியில் கையொப்பம் பண்ணுறீங்க அந்த தகவலை குறிப்பிட்டு. ஸோ இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அதற்குரிய அந்த ரெலவெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அதில் இருக்க அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இது வந்து அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு. ஸோ உண்மையிலேயே இது வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பு. குறைந்தபட்சமாக 8th, 10th, 12th படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ தமிழக அரசினுடைய இந்த சூப்பரான அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.